ஆறு அக்கா யாரை போய் அக்காங்கிற?
நீதாக்கா? உன்னதாக்கா?
சீப்பாட்டு சின்ன பாட்டு ஊர் வளர்ந்து தெரியுமா? ஆளை பாரு, மோரி பாரு, எங்கே பாரு, ஏற்பாடு வந்து அக்கா பொக்கான்னு கூப்பிடுறேன். நான் உன்னை விட மூத்தோட அக்கான்னு கூட மாலை கடை பாரு, மூஞ்ச பாரு, மோரி பாரு. ஏன் இதாட்டம் ஆடுற உனக்கு அக்கா?
ஏய், மூஞ்சி அதாட்டு இருக்குதாடியா மூஞ்சி?
என்ன அக்காங்கிற?
அக்கான்னு கூப்பிடக்கூடாதா? வயசு கம்மியா இருந்தா இருக்கும்.
நான் உன்னை விட மூத்தோட அக்கான்னு கூப்பிடுறேன்.
ஓ, வயசு கம்மியா? கண்ணே தங்கச்சி.
தங்கச்சியா?
ஏன் தங்கச்சி?
ஏண்டா நான் இருக்கிற ரச்சனத்துக்கும் உன் முகரை கட்டுறது நான் உனக்கு தங்கச்சியா?
என் மூஞ்சி அவ்வளோ கேவலமாகி போயிட்டுதா?
இதெல்லாம் மூஞ்சியது.
அம்மா என்னை பெத்தவளே,
இரு தூக்கி பிடிக்கிற குமிச்சு கடிப்பேன். அவன் வாய் கொண்டது எங்கே வைக்கிறான் பாரு.
கருமத்தை அளவன் அம்மா மாதிரி தாண்டி இருக்குது.
என்னை பார்த்தா அம்மா பாட்டமா இருக்குது. என்ன பாரு, புள்ள பார்த்த ஓவர் மாதிரி தெரியுது.
ஐயோ, பண்ணி அரவேக்கார கறக்கிற மாதிரி இருக்குது.
யார் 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 சொல்ல சொல்ல பார்க்கலாம்.
ஏன் மூடுறி, எனக்கு ஜன்னி வரண்டி.
புள்ள என்ன புள்ள பார்த்த ஓவரா?
ஐயோ வாய எழுகுது. கருமத்தை அளவன் அம்மானும் கூப்பிடக்கூடாதா?
என்ன அம்மானு கூப்பிடுற?
கண்ணே சின்ன பாப்பு.
அப்படி வேணும்னா கூப்பிடு.
ஏன்
நான் இன்னும் வயசுக்கே வரல.
வயசுக்கு வரலையா? நீ எல்லாம் வயசுக்கு வந்தா மதுரை வீரனுக்கு 300 கடாய் வெட்டணும்படி.
யா
எப்பதான் வயசுக்கு வருவ?
வர சனிக்கிழமை ஆடி 18 இல்லை, அப்போ வரலான் இருக்கிறேன்.
ஆமா. ஏடி இது என்ன நோம்பியா சொல்லி வச்சு வர்றதுக்கு?
அப்போ தான் நான் கட்டிக்கு போகிற ஊர்லேருந்து வருவான்.
அப்படியா?
ஆ,
யார் அத்தை பையனா மாமன் பையனா?
எங்கள் பெரிய மூட்டு பையன்.
பெரிய மூட்டு பையனா?
ஆ
அருவுகரு எங்கேயாவது இருக்குதாடி?
யா
பெரிய மூட்டு பையன் அண்ணாவில், பெரிய மூட்டு பையன் அண்ணன் புருஷன்.
ஆ கட்டிக்கிட்டா என்ன ஆகுது? அதோட விடு.
அப்படி இல்லை கண்ணு, ஆயிரமா இருந்தாலும் பெரிய மூட்டு பையன் அண்ணன் அண்ணன் அண்ணன்
டேய் 1000 என்ன 5000 இருந்தாலும் கட்டிக்கிட்டா என்ன ஆகுது?
புருஷன் தான்.
அதோட விட்டுரு.
முறை இல்லடி.
முறையெல்லாம் சுடுகாட்டுக்கிட்ட போ.
எதுக்கு
பாடமதியில் கிடக்கிற பழைய முறமெல்லாம் நிறையா.
எப்படியோ அண்ணனையே கட்டிக்கிட்டு அழிஞ்சு போ.
ஆ
முறை பாரு.
அந்த பாலா போன ஆண்டவன் ஏந்தா எனக்கு ஒருத்திக்கு மட்டும் இத்தனை அழகு கொடுத்தானோ?
ஏய், அழகை பத்தி மட்டும் நீ பேசிட்டீன்னு வைக்கி, சூரிய கத்தி எடுத்து வதக்க வதக்குன்னு குத்தி போடுவேன்.
யா
நீ அழகா இருக்கிறியாடியே?
அழகா
அவன் மூஞ்ச முவரையும் பாரு.
உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நான் ஒரே கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
பாட்டு பாடுற. ஓஹோய்
உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நீ ஒரே கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
சாமி ஆத்தா மாரியாயி. ஆமாயி.
கூட மேல குச்சிக்காட்டில் போய்
ஏய் ஏய் தாடி, கூட மேல கூட வச்சு கூடையில அதை வச்சுக்கிட்டு போய் என்ன பண்ணுவ?
பாட்டு பிடிக்கலையா?
இந்த பாட்டு வேண்டாம், வேற பாட்டு பாடு.
ஜிங்குச்சா ஜிங்குச்சா சிகப்பு கலரு ஜிங்குச்சா, பச்சை கலரு ஜிங்குச்சா, மஞ்சள் கலரு ஜிங்குச்சா, வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க, வானவில்ல புளிஞ்செடுத்து சாய போட்ட சேலைங்க, ஜிங்குச்சா ஜிங்குச்சா உங்க அப்பனுக்கு தொங்குச்சா ஏ தொங்கு.
அப்படி. ஏய், என்ன அது தலையா தொங்குச்சு? அதான் அதான் வந்ததுலேருந்து தொங்கிட்டே தான் கிடக்குது.
என்னது?
ஏய் என்ன நீ பாட்டு பாட சொன்னா தொங்குச்சான் குங்குச்சானுக்கிட்டு. வேற வேற பாட்டு பாடு, அல்டர்னேட்.
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா, கொஞ்சம் ஊத்தி குடி மாமா.
அப்படி ஆமா.
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா, அடி மாமா.
ஆ
என் ஊரு
ஏய் அப்படியே பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி விடுவோம். இத்தனை பாட்டு பாடின நான் ஏத்துக்கிறேன். திரும்ப இங்க எங்கடி சூத்தி வச்சிருக்கிறேன் நான் கடிக்கிறதுக்கு? ஆனா சப்பி பாட்டு பீச்சாங்கோட்டையாட்டு வச்சுக்கிட்டு.
இது நல்லா இல்லையா?
வேற பாட்டு பாடு.
Dine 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 dine.
அப்படி
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்கா போட்டு கஞ்சி கொண்டு வாரு மச்சான் உன் குண்ணி தாரியா.
கட்டி போட்டு
டைன் டைன்.
ஏய் அது உங்ககிட்ட கொடுத்துவிட்டு நான் என்னடி பண்றது? வேற மாதிரி பாடு.
ஓரையார பார்த்து ஒதுங்கணும் மாமா, ஒத்த இல்லைன்னா வருவேன் அணைச்சிக்கலாமா, ஒத்த இல்லைன்னா வருவேன் அணைச்சிக்கலாமா.
அப்படி அப்படி
மஞ்ச காற்று ஓரத்தில மச்சான், மஞ்ச காற்று ஓரத்தில மத்தியான நேரத்துல ஏன் நினப்பு இருக்குதா?
உள்ளே அன்னைக்கு ஏதோ ஆளு கிடைக்கல ஆத்திரத்துல கூட்டிட்டு போய் நக்கிவிட்டேன்.
இல்லைன்னா வேற ஆள் நிற்கிறப்ப
ஆமா, இது இங்க சொல்ல சொன்னாங்களா? பாரு உன் லவ்வர் வர்றான், உன் லவ்வர் வர்றான் பாரு.
பாட்டு தானே பாடுறேன். ஹலோ, ஏ அப்புறம் வரேன் போ, வரேன் போ, நீ போ, அப்புறம் வரேன். அவன் அந்த மூலையிலேயே வந்துடுறேன். என்ன பழைய இடத்துலயே இரு.
என்னடி நீ வந்ததும் போக சொன்ன போயிட்டா?
நான் என்ன கொக்கத்தகின்னு பூவா? என்னுடைய காவல்காரப்பா எனக்கு.
காவலுக்காரனா இல்ல
நீ உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கல, என்னை ஏதாவது நீ தப்பா பண்ணிட்டு சொல்லி அந்த காவலுக்கு வந்திருக்கிறான்.
காவலுக்கு வந்தானா காதலிக்கு வந்தானா?
காவலுக்கு வந்துருக்கிறான்.
ஆஹா சரி பரவாயில்ல, வேற பாட்டு பாடு.
அவத்தையே இருறா அப்படின்னு இருக்கிறேன்.
ஏதா ரஜினி பாட்டு பாடுவியா?
அண்ணாமலை அண்ணாமலை ஆசா.
ஏய் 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 இரு.
ஏ இது ரஜினி பாட்டு தான்.
ரஜினி பாட்டு பழைய பாட்டு பாடக்கூடாது, பழைய ரெக்கார்டு பாட்டாத, புதுசா பாடு.
ஆ புதுசா?
அந்த ஜெயிலர் படத்துல தமன்னக்கா காவாலையா காவாலையான்னு பாடிக்கிட்டே ஆடுமில்ல, அந்த மாதிரி நீ ஆடிக்கிட்டே பாடு.
அடா புது படம்
காவாலையா பாட்டு, காவாலா.
காவாலை.
ஆமா
அதான் ரா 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 நூ காவாலையா நூ காவாலையா நூ நாகவாலையா ரா ரா நூ நாகவாலையா ரா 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 நூ காவாலையா.
அதான். ஏய் போல எட்டு தூர போல எட்டு வளைச்சனா கால் உள்ள போந்துக்கு.
அந்த பாட்டு அப்படித்தானே வருது. ரா நூ நாகவாலையா
ஏய் ஒரே வெட்டு தான் வெட்டி போடுவேன். காவாலையா நாகவாலையாவா?
அப்படிதான்ப்பா அந்த பாட்டு வருது.
நீ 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 விஜய் பாட்டு பாடு. விஜய் பாட்டு.
எது?
ஏன் உச்சி
என் உச்சி மண்டையில சுருங்குது, தூக்கி போட்டு உக்காந்தா டருங்குது, கொள்ளு பருப்பு தின்னாக்க புருங்குது, டிருங்குது, அப்பருங்குது, அபுசுங்குது.
அப்படி எடுத்து அப்படியே வெட்டணும்னா அப்புறம் டஸ்ஸு புஷ்ஷுன்னு ஆகி போயிருவேன். ஏடி பாட்டு பாட சொன்னா எகத்தாளமா?
இந்த பாட்டே பாடல போ.
நீ பாட்டே பாட வேண்டாம். தெம்மாங்க பாட்டு பாடுவியா?
என்னது?
தெம்மாங்க பாட்டு பாடுவியா?
சினிமா பாட்டு வேண்டாம்.
சினிமா பாட்டு வேண்டாம்.
சீரக செம்பா நெல்லு குத்தினா சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன்.
அப்படி
சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வாரீங்களா இல்ல தோப்புக்கு போறீங்களா மாமா? சாப்பிட வாரீங்களா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
கர்ம வயசுக்கே வரலன்னு எப்படி பண்ணிக்கு வர மாதிரி சிரசிரன்னு வருது? ஏன் கண்ணெறியுதுடியே?
கடல போட்டுச்சா?
ஆமாண்டா.
அவ்வளவுதான்.
ஏன்
இன்னும் 3 நாளைக்கு தான் காட்டு தெரியும்.
அதுக்கப்புறம் என்னடி சொல்ற?
அப்புறம் ஒரே இருட்டு தான். நெசந்தான்.
கண்ணு போச்சா?
அப்புறம் கொள்ளைக்காரன் முந்தா நாள் விட்டேன்.
சரி,
அதனால இப்போ எப்படி பார்க்குறான் பாரு.
எப்படி மொச மொசனுக்கு தான்.
ஆ
ஆ சரி, அதெல்லாம் போயிட்டு போகுது. வா போலாம். வா
வேலைக்கு.
வேலைக்கு.
ஆ எங்க அடக்க மாட்டேன்னா சுடுகாட்லையா?
அருமையான இடம், அடக்கமான இடம். ஆமாம், இன்னும் 2 நாளில் கூட்டிகிட்டு போய் வைக்க போகிறேன்.
இல்லை அங்கே.
ஏய், அரண்மனையில் ராணி அம்மா கிட்ட வேலை சேர்த்து விட்றேன், செல்வாக்கா பழச்சிக்க.
ஆ ஆ நல்லடமா பார்க்கலாம் போ.
ஆமாம், வா போகலாம். முன்னாடி போகிறேன், பின்னாடி வா.
ஆ போ.
கமான் வா. வரலாம் வா, வரலாம் வா, வரலாம் வா, வரலாம் வா, வரலாம் வா, வரலாம் வா. ஏய் அந்த
ஏன்கிட்டயாவா?
வெறும் எலும்புதாப்பா இருக்குது.
பின்னாடியே வர சொன்ன.
பின்னாடி வா, அப்படி போய் நில்றி.
எங்க?
அம்மா ராணி அம்மா வர்றதுக்குள்ள நான் போயிருவேன்.
வரேன்ப்பா. என்னாச்சு வந்தாளா?
வந்துட்டாங்க.
வந்துட்டு. ஓ இவ்வளவுதானா? சரி பரவாயில்ல.
ஆமாக்கா.
ஆ
யாரா இருந்தாலும் வீட்டு வேலைக்கு சேர்க்கறது அழகா இருந்தா தான் சேர்த்துக்குவேன், இல்லைன்னா சேர்த்துக்க மாட்டேன்.
சரி. ஆ அழக கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க.
அவளுடைய அழகு கார்டு சொல்லு பார்க்கலாம். ம் சரி இருந்துக்க.
கண்ணே கண்ணே பாப்பா தாடி.
ஐயோ
ஏன் நீ தானே கூப்பிட்ட?
வளைச்சு விட்ட கண்ணை குத்தி பிடிச்ச. உங்க பாரு ராணி அம்மா பார்.
இங்கே நிற்கிறதா?
ம்
ஆ ஆ
ஏன்
ஏன்
இருந்தாலும் என் அழகை விட கம்மி தான்.
நீ என்ன பண்ற தெரியுமா?
ஆ காட்டுனா அப்படியா?
உன் அளவு கொண்டு போய் காட்டு. அரண்மனையில வேலை. ஆமா
இப்போ அழகை பார்த்துட்டு அலறுவா பாரு.
போ.
சரி வரட்டு, அழக தங்க பார்க்கலாமே. ஐயோ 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 ஐயோ! ஏய் வாடா இங்க.
என்னம்மா பொண்ணு பாத்தீங்களா?
பொண்ணை பார்த்தேன்.
ஆ
ஏன்டா வீட்டு வேலைக்கு அழகான பொம்பளைய கூட்டிட்டு வர சொன்ன, சுடுகாட்டுல இருக்கிற பேய் மாதிரி ஒருத்தி கூட்டிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ பேயா?
அங்க பாரு, பேய் மாதிரி நிக்கிற பாரு.
ஐயோ!
ஏன்
பேசு பேசு.
ஓ நீ நான் பார்த்துக்கிறேன்.
ஆ
யாரு என்னடா இவதாவளா?
இவதான் பொண்ணு, இதுதான் ராணி.
ஆ ஏ இவதான் பொண்ணுன்னா அது பொம்பளை எனக்கு தெரியாதா?
ஆ இந்த அம்மா தான் ராணி அம்மா.
போட முடிக்கிட்டு ஆளை பாரு. ஏ எங்க கொண்டது காய வைக்க கொன்னு போடுவேன்.
இந்த அம்மா தான் ராணி அம்மா.
ஆமா நான் பேசிக்கிறேன்பா.
இவ தாங்க பொண்ணு. சரிங்க,
அடியே இவளே
ஏன் தவளை?
தவளையா? ஏன்டி கூறு கட்ட முண்டை?
ஆ
அதாவது ஆம்பளையா பிறந்தா அறிவு வேணுமாமா, பொம்பளையா பிறந்தா புத்தி வேணுமாமா?
சரி.
பொம்பளைங்கன்னா எப்படி பேசுவாங்க?
ஆ ஆ
அடியே வாடி பொடின்னு பேசுவாங்க. அடியே இவளேன்னு கூப்பிடுறதுக்கு தன்னை பார்த்தா தவளை மாதிரியே தெரியுது உனக்கு.
பின்ன இவளான்னு கூப்பிடுற நீயே?
இவளேன்னு கூப்பிடுறதா?
ஆ தினமும் பேசுகிறாங்க என்கிட்ட.
பின்ன எப்படி கூப்பிடுறது? ஆமா என்னதான் பண்றது?
அவனுக்கு சலுப்பாயிருது பாவம், என்ன பண்ணுறது? அதெல்லாம் போடான்னு அனுப்பிட்டேன்.
நல்லது, நல்ல விஷயம். இப்படியே இருந்துட்டுன்னு பிரச்சனை இல்லை. இல்லை
ஆமாம், இதை விட இன்னும் மோசமாக போவோம் இருக்க இருக்க.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது.
ஆ ஆ அதான் ஓய் அதான்.
ஏண்டி அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பொம்பளைன்னா ஒரு படிமானமா இருக்கணும்.
ஆ
டங்கு டிங்கு மாதிரி டவுனு கேப் மாதிரி மாதிரி இருக்கிறேன்.
நீ பண்ண கச கத்தால காதல பித்தால நீ பேசுகிற நீ.
ஏய் அடி வித்தார கல்லி விறகுடிக்க போனாலா கத்தால முழு கொத்தோடு கொத்துடுதாமா.
அரியமளோ சுரிதான் அஞ்சரை ஜச்சனக்கு போட்டுதான் அவளுக்கு.
ஏ சிரிப்பாசு இருக்குது சீரங்காமா, சீரகத்துல பெருங்கன்னு நீ பேசுற.
உத்தம் பத்தினி ஊர்வலம் போனாலும் வீட்டுதான்.
என்னென்ன? ஏய் என்னடா இப்படியெல்லாம் பேசுறா?
இததான் சொன்னாங்க.
ஆ
ஐப்பசி மாசம் தீபாவளி அப்படி ஒரு கோமாளின்னு.
அதான் கார்த்திகை மாதம் கூம சின்ன நீ ஏன்டா வர்ற?
நேராச்சு, நான் போயிட்டு வந்துடுறேங்க.
போ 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 போ. சரிடி அம்மா, சரியான வா வா விரல எடு முதல்ல.
வேலைன்னா வேலையை வாங்கிக்கோ, அனாவசியம் பேசுகிற வேலை வச்சுக்காத.
சரி சரி சரி, நான் பேசல. உனக்கு என்னென்ன வேலையெல்லாம் தெரியும்?
என்ன வேலை வேணும்?
அதாவது எனக்கு அதிகாலை 4 மணிக்கு எந்திரிக்கணும்.
ஏந்திரிக்கிறேன்.
4 மணிக்கு முதல்ல எந்திரிச்சு சாணி போடணும்.
ஆஹா
ஏன் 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 என்ன காரணம்?
அது வேலைக்கு ஆகும். எனக்கு எப்போ வருதோ அப்போ தான் போடுவேன். 4 மணி சாணி வருமா?
நான் 4 மணி. அட சாணி வருமானா உன்னையா சாணி போட சொல்றேன்.
ஆ
அட வீட்டு வாசல்லாம் கூட்டி பெருக்கி குப்பையெல்லாம் வாரிட்டு பசுஞ்சாணம் தெளிக்கணும்னு சொல்றேன்.
அடா பசுமாடு சாணம் தெளிக்கிறது.
ஆமா, பசுமாடத்தான் சாணம் தெளிக்கிறது.
அது தெளிப்பேன்.
அதெல்லாம் தெளிச்சதுக்கு அப்புறம் அழகான கோலமெல்லாம் வாசல்ல போடணும்.
பாசம் கூட்டுவேன், கோலம் போடுவேன், தண்ணி எடுப்பேன், துணி துவைப்பேன், சோறு ஆக்குவேன், குழம்பு வைப்பேன், பருப்பு கடைவேன், பலகாரம் சுடுவேன், கண்ணில் புடிச்சு காத்து கட்டூல் பெட்டுது, முண்டை பிண்டை சரி பெட்டுது,
இது என்ன இது என்ன இதோட கண்ணில் முழுசுனா இதாண்டி புதுசா இருக்குதே.
எல்லாம் குழம்பு சமாசாரம்.
ஓ, அப்படியெல்லாம் குழம்பு இருக்குதானே?
ஆ எல்லாம் பண்ணுவேன்.
எனக்கு தெரியாது ஆயா. சரி பரவாயில்ல, போனாலும் போகட்டும்.
ஆ
இந்த வேலையா இருந்தாலும் பொம்பளையா பிறந்தவன் செய்யக்கூடிய முக்கியமான வேலை 6 மணிக்கு சாமான கழுவணும்.
சரி. ஆஹா,
ஏன்
அந்த பழக்கம் இல்லை.
கடவுளே?
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா கழுவி விட்டுறது, அதுக்கப்புறம் நான் கழுவுனதே இல்லை.
ஏன்டா டேய், எவடா வேலை விட்டவன்?
நான் தாங்க வேலையை விடுறேன்.
ஏன்டா சாமான கழுவு சொல்ற, கழுவ மாட்டேங்கிறான்?
ஓ என்னடி சாமான் கழுவ மாட்டேனியா?
எங்கள் புடகாலிக்கிட்ட தான் எங்கள் வீடு.
யாரு?
ஆமாங்க.
என்னையா சாமான கழுவி பார்த்துக்கிறேன்னு கேட்டுப்பாரு.
ஏய், உன் சாமானத்தை கழுவுனான்னா அது புழு பிடிச்சி அழுவி போனா என்ன?
ஆ
சோறு திங்கிற அண்டா குண்டா பட்டு பாத்திரம்.
சோறு ஆக்குற அண்டா கொண்டா பண்டம் பாத்திரம், பத்து பாத்திரம்.
ஆ, சோறு ஆக்குற அண்டா குண்டா பட்ட பாத்திரம்.
அது கழுவுவேன்.
அண்டாவில் போட்டா சோறு திம்மனியே.
ஆ, குடும்பம் பெருசுங்க.
ஆமா, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். சரி பரவாயில்ல, அது நான் சொல்றேனே தவிர நீ நினைக்கிற மாதிரி கிடையாது.
நீ என்ன சொல்றதுன்னு நினச்சேன்.
உன்னை கழுவுனா என்ன, கழுவாட்டி புழு பிடிச்சி போனா எங்களுக்கு என்ன? போட முடியுது அந்த பக்கம் போடா.
ஆ,
இது பார்த்த மாதிரி தெரியுதா?
நீங்க கூப்பிட்டீங்க வரணும், போய் சொன்னா தானே போகணும். ஆ
போனா போட்டோம்மா. இருந்தாலும் அந்த வேலையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சபைக்கு மனமார்ந்த வணக்கம்.
சரி, வணக்கம்.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, நம்ம உள்ளூரை சேர்ந்த ஊர் பொதுமக்களும் சேர்ந்து நாடகம் வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ என்ன காரணம்?
என்ன காரணம்? ஏடு சீட்டை டே ஊ அப்பா டே.
ஓ ஓ
ஆ, இது பாதிதான் இருக்குது.
மீதி வரும் ரெண்டு போயிடணும்.
அது இன்னொன்று இன்னொன்று.
அம்மா, இதுதான் 10வதுல நான் எழுதுன 5 மார்க்கு.
ரொம்ப சந்தோஷம். அதாவது இந்த நாடகம் எதற்காக கூட்டப்பட்டிருக்கிறது என்றால், இன்னும் மதிப்பும் மரியாதைக்குரிய ஐயாவாகிய
ஆ
ஆ
ஆ
கணேசன் மகன் சந்திரன் அவர்களும், கணேசன் மகனாகப்பட்ட ரவி அவர்களும்,
ஆ
ஆ
இன்னும் கொண்டன் மகனாகப்பட்ட பெருமாள் அவர்களும், முத்தான் மகனாகிய சுரேஷ்குமார் அவர்களும், ராமன் மகனாகப்பட்ட ரங்கராஜ் அவர்களும், ராமன் மகனாகிய சுப்பிரமணிய அவர்களும், பெருமாள் மகனாகிய அர்ஜுனன் அவர்களும், ரங்கராஜன் மகனாக கண்ணன் அவர்களும்,
ஆ ஆ ஆ ஆ
ஆ ஆ ஆ ஆ
ஸ்ரீரங்கன் மகனாகிய மாத அவர்களும், ஸ்ரீரங்கன் மகனாகிய முருகன் அவர்களும், தங்கராசு மனைவி ரங்கம்மாள் அவர்களும்,
ஆ
ஆ
செல்லத்துரை மகளாகப்பட்ட கோபிகா அவர்கள்,
சரி.
ஆ ஆ
இந்த குடும்பத்தாருமே அங்காளிங்க பங்காளிங்க மாமன் மச்சன் என்று சொல்லக்கூடிய உள்ளூரை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் அனைவருமே சேர்ந்து நம்ம ஊர் நல்லா இருக்கணும், எந்த ஒரு அதாவது குழப்பம் வரக்கூடாது,
ஆ ஆ ஆ
ஆ
ஆ
சந்தோஷமா இருக்கணும் என்பதற்காக நாடகம் வச்சிருக்கிறாங்க.
ஆ
ஆமா.
அப்படி நாடகம் வைத்த நல்ல உள்ளங்களுக்கு இதோ திருச்செங்கோடு எளிமேடு பொன்னுசாமி வாத்தியார் கலைக்குழு சார்பாக
ஆ
ஆ
மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம்.
அதே போல எனக்காக 10 ரூபாய் 20 ரூபாய் நன்கொடை வழங்கிய என்ன பேரே சாமி ஜனனி அவர்களும் தங்கம்மாள் அவர்களும் இன்னொரு பேரு
ஆமா.
டக்கு டக்குன்னு சொல்லு. சொல்லு கண்ணு, சொல்லு கண்ணு.
செல்வி அவர்களும் ஜனனி, நான் செல்வி, தங்கம்மாள் அவர்களெல்லாம் சேர்ந்து 10 ரூபாய் 20 ரூபாய் சொல்லி நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள் எனக்காக.
ஆமா.
ஆமா
இதே மாதிரி அழகு வரணும்னு
ஆமா, உன்ன மாதிரி அழகு தாத்தா வர்த்தியாக்கும்.
ஓ, வந்துட்டா அப்படித்தான் இருக்கு.
நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள்.
சரி,
அந்த சகோதரிகளுக்கு நம்முடைய கலைக்குழுவின் சார்பாக, என் சார்பாக நன்றி, வணக்கம்,
ஆ, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
சரி, போனா போகட்டும்.
ஆ
இருந்தாலும் இந்த பொன்னான மேடையிலே இன்று வச்சிருக்கிற நாடகம் என்னன்னு தெரியுமா?
ஆ, எப்படி?
என்ன?
அதாவது சிவபுராணத்துல ஒரு பாகமாகிய பத்மாவதி நரபலி, இல்லை என்றால் பலீஸ்வரன் சண்டை.
சரி, பலீஸ்வரன் சண்டை.
எப்படி?
ஆ
பலீஸ்வரன் சண்டை, பத்மாவதி நரபலி என்று சொல்லக்கூடிய நாடகத்தை வச்சிருக்கிறாங்க.
ஆ
இந்த பொன்னான மேடையில நான் வந்திருக்கும் பொழுது நான் யார், என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய ஊர் என்ன, குளங்கோத்திரம் என்ன, ஒவ்வொன்றா சொல்றேன், கவனத்தோடு கேட்க வேண்டும்.
ஆ ஆ ஆ சொல்லு.
வா சொல்றேன்.
அடியே நான் அந்தரங்க மாதர் மச்சம். அடியே சுந்தரவாடி வாழாகிய. அடியே அந்தரங்க மாதர் மச்ச சுந்தரவாடி வாழாகிய. அடியே அம்மா வரவல்லி என்னும் அதே நானே. கேளடியம்மா. அடியே வரவல்லி என்னும் அதே நானே.